திமுக கட்சியின் மூத்த நிர்வாகியும் கடலூர் கிழக்கு மாவட்ட அவைத் தலைவரான தங்கராசு உடல்நலக்குறைவினால் காலமானது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இவருடைய மறைவுக்கு முதலமைச்சர் MK.STALIN இரங்கல் தெரிவித்துள்ளார். அதாவது திமுக கட்சிக்காக பணியாற்றிய தங்கராசுவை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தங்கராசுவை கடந்த 1ஆம் தேதி அமைச்சர் MRK PANNERSELVAM நேரில் சென்று நலம் விசாரித்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மேலும் இவருடைய மறைவுக்கு தற்போது திமுக கட்சியின் தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.